Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ஒரு கறி ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கறி பண்ண போகிறோம். கீரையிலே பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில் தான் நிறைய வந்து சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி கறி மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய், இது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை யூஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக கடுகு போட்டு வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை போட்டு அதுவும் நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சின்ன உள்ளி அதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும் உள்ளி வந்து. இப்போ வந்து உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து டைட்டாக அமுக்கி எடுக்கணும். நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. நல்லா கீரை வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நல்லா வதங்கிட்டுன்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ஊற்றலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா புளி புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி நான் வந்து எடுத்திருக்கேன். புளி அதிகமாக வேணால் இதோடய அதிகமாக வந்து ஊற்றிடுங்க. நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த தேங்காய், அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வந்து இதில் வந்து போட்டுடலாம். இதில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணிடலாம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மசாலா வந்து கம்மியான அளவு போட்டால் போதும். அந்த டேஸ்ட் வந்து அப்போ தான் அந்த முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர் வந்து அதிலே தெரியும். அதனால தான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் பொடி எக்ஸ்ட்ராவாக வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். நான் வந்து கம்மியாக தான் வந்து போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இது எல்லாமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே மிக்ஸ் பண்ணிடணும், அதனால தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டும் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த கறி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அந்த தண்ணியாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இதில் பார்த்திங்கன்னா க ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கறி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சா போதும். கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்க வைக்க வேண்டாம், அதனால தான். இப்போ ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதித்து நல்லா வந்து பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். அதே மாதிரி முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து கூட்டு மட்டும் வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரியே வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.